தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த நாளிலே தேவன் நம்மோடு பேச வேண்டும். அவர் பேசினால் நீதி விளங்கும். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 19 வசனத்தை வாசித்து சில காரியம் சொல்ல கவனிச்சுங்க. ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல், அப்படி அல்ல, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் என்று கேட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில ராஜாக்கள் ஏற்படுத்தினார் கர்த்தர். இப்ப சொன்ன கவனம் வச்சுங்க, கேட்டுங்க. நான் கொடுக்கிற செய்தியினுடைய சாராம்சம் சொல்ல கவனிச்சுங்க. தேவ பிள்ளைகளே, காலகாலமாய் நீங்க எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் சரி, நமக்கு ஒரே ஒரு ராஜா, இயேசு ராஜா. அல்லேலூயா. அவர்தான் நம்மை ஆளுகிறவர், அவர்தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மை காப்பாற்றுகிறவர், அவர்தான் நமக்கு எல்லாத்தையும் செய்கிறவர் இயேசு ராஜா. ராஜாதிக்கெல்லாம் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, தேவனுக்கெல்லாம் தேவன் அவர். அந்த ராஜா பல ராஜாக்களை ஏற்படுத்துகிறார். ஆமென். அந்த ராஜாக்களிலே மிக முக்கியமா ரெண்டு ராஜாக்களை குறித்து நாளை தேவன் பேச போகிறார். ஒண்ணு சவுல் ராஜா, இன்னொன்னு தாவீது ராஜா. இந்த ரெண்டு ராஜாக்கள் எந்த ராஜாக்கள் நீங்க உங்களுக்கு பிடிக்கும்? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ராஜாக்களோட முடிவு என்ன என்று தேவன் நம்மோடு பேசுவார். புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுதான் சாராம்சம், நட்சல்னு சொல்லுவார்கள். இது சாராம்சம். ஆகவே ராஜா வேணும், ராஜா வேணும் கேட்கிறார்கள். தேவன் சொல்றாரு, வாசிக்கலாம். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் சாமுவேல் நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்லுவதெல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள். அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள். நாம ஆளுகை செய்ய கிடையாது, நாம ஆளுகை செய்யற தேவன் ஒருத்தர் ஞாபகம் வச்சுங்க. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் அலைந்தோம், திரிந்தோம், வாழ்ந்தோம். இன்றைக்கு நம் மேய்ப்பன் இருக்கிறார், நமக்கு ராஜா இருக்கிறார், நமக்கு ரட்சகர் இருக்கிறார் என்பதை நீங்கள் எந்த காலத்திலும் மறந்து விட. உங்க இஷ்டத்துக்கு வாழ முடியுமா? மனுஷனுக்கு நலமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அந்த வழிகள் மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு காலத்துல தேவன் அறியாத போது இஷ்டத்துக்கு வாழ்ந்தோம், இஷ்டத்துக்கு ஜீவிச்சோம். இப்ப அப்படி கிடையாது. நமக்கு ஒரு நீதி உண்டு, நியாயம் உண்டு, நம்ம ராஜா உண்டு, அவர் சத்தியம் உண்டு என்ற உணர்வு யாருக்கு இல்லையோ அவர்கள் மேய்ப்பன் அந்த ஆடுகளை போல் திரிவார்கள், திரிந்து கொண்டே இருப்பார்கள்.
யார் அவருடைய சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்கள் நீர் என்ன மேய்ப்பனும் நாங்கள் ஆட்டு மந்தைகளும் இருக்கிறோம் என்று சொல்லி அவர் அண்டிக் கொள்வார்கள். எனவே தேவஜனமே, இந்த நாட்களிலே நிறைய பேர் ராஜா இல்லாம இருக்கிறார்கள். இயேசு ராஜா இல்லாம வாழ்க்கை இருந்ததுன்னா பேய் ஆளுகை செய்ய வந்துருவான், கொடுமை செய்வான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருவான் என்று வேற எதுக்கும் வரமாட்டான். இயேசுவோ உன்னை வாழ வைக்க வந்திருக்கிறார், வளமாக்க வந்திருக்கிறார், ஜீவன் தர வந்திருக்கிறார், ஜீவ பரிபூர்ணப்படும்படியா வந்திருக்கிறார். அவர்தான் நமக்கு ராஜா, என்றென்றைக்கும் ராஜா. ஆமென். அந்த ராஜா ஆளுகை செய்யும் ராஜாக்களை ஏற்படுத்துகிறார் என்பதும் உண்மைதான். நாமெல்லாம் ராஜா வீட்டு பிள்ளைகள் தான். ஆமென், ஹல்லேலூயா. ஏன் ராஜா நாம் பெரிய ராஜா, அவருடைய பிள்ளைகளும் ராஜாக்கள் தான். Praise the Lord. எவ்வளவு பெரிய உன்னதமான பாக்கியம். ஆனால் அந்த ராஜாக்கள் எப்படிப்பட்ட ராஜாக்கள் என்பது இன்னும் நான் பார்க்க போறோம். நீங்கள் யாரை பின்பற்ற போகிறீர்கள்? சவுல் ராஜாவை பின்பற்ற போகிறீர்களா? தாவீது ராஜாவை பின்பற்ற போகிறீர்கள்? நிறைய பேர் சொல்லுவீங்க, தாவீது ராஜா, தாவீது ராஜா. இந்த சத்திய தியானம் பண்ண பிறகு யோசனை பண்ணி பாருங்க. சவுல் ராஜா ரொம்ப கம்பீரமானவன், ரொம்ப உயரமானவன், எல்லா ஜனங்களும் உயரமா இருப்பான். மாம்சத்துல மேன்மையுள்ள மனுஷன். சில பேர் நினைப்பாங்க, நான் அழகா இருக்கேன், நான் பலசாலியா இருக்கேன், ஏன்டா பணம் இருக்கு, எனக்கு தகுதி இருக்கு. இப்படிப்பட்ட தகுதி எல்லாம் சவுலுக்கு இருந்தது. சவுல் என்றால் ask for, நெருக்கத்தின் சமயத்துல தேவன்கிட்ட கேட்கப்பட்டவன் என்று அர்த்தம். அந்த சவுலை தேவன் ராஜாவாக்க நிர்ணயம் பண்ணும்போது பயந்துட்டான். தளவாடங்களை போய் பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் எம்மாத்திரம், என் தகுதி கிடையாது சொன்னான். அவனை தேவன் ராஜாவை மாற்றினார். ராஜாவை ஆன உடனே அவன் தன்னுடைய மேன்மையை முக்கியப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். தன்னுடைய மேன்மையை முக்கியப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். தேவன் கீழ்ப்படியாமல் போக ஆரம்பிச்சிட்டான். ரெண்டகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். தான் பிரச்சனை. வாசிக்கலாம். 1 சாமுவேல் 15 அதிகாரம் 22 வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கிடாவின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கு விக்கிரகாராதனைக்கும் சரியா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினால் அவர் உம்மை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார்.
தகுதியை பார்த்து, திறமையை பார்த்து, திராணியை பார்த்து தேவன் சவுலை ராஜாவாக்கிட்டாரு. ராஜாவானவன் ராஜாவாக்கின தேவன் நினைக்காமல் தன்னுடைய தகுதியை மேன்மைப்படுத்தி பாவம் செஞ்சிட்டான், ரெண்டகம் பண்ணி விட்டான், பாவம் பண்ணி விட்டான். நல்லா தெளிவா கவனிச்சிங்க தேவ ஜனமே, உன்னை ஆண்டவர் ராஜாவாகவும் ராஜாத்தியாகவும் ஆசீர்வதித்திருக்கிற உண்மைதான். உன்னை மதிப்பார் யாரும் இல்லை, உன்னை தேடுவார் யாரும் இல்லை. ஆனால் உன்னை தேடி உன்னை பலப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும் போது உன் தேவனை மறந்து அவர் வார்த்தை நிறைவேறாமல் நடந்து கொண்டால் நீ ரெண்டகம் பண்ணுகிறாய்ன்னு வேதம் சொல்லுகிறது. நீ தேவனுக்கு விரோதம் பாவம் செய்கிறாய். அப்படிப்பட்ட பாவம் செய்கிற மக்களை தேவன் நீ ராஜாத்தி இராதபடிக்கும் ராஜாவா இராதபடிக்கும் தள்ளி விடுவாராம் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கு. தன் தகுதியை நம்பி வாழுகிற ஜனமே கேள், உன்னை கர்த்தன் தெரிந்து கொண்டால் உண்மைதான், நீ தேவன் நேசிக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் சொல்லுக்கு நீ கீழ்ப்படுகிறாயா? அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து பயபக்தியோட தேவனை சேவிக்கிறாயா? இல்லை என்றால் உனக்கு உதவியை கொடுத்த ஊழியக்காரனை சாமுவேல் அசட்டை பண்ணி அந்த வார்த்தையை கேட்காமல் உன் இஷ்டத்துக்கு போகிறாயா? உனக்கு ஒரு காவலாளியை தேவன் வைத்திருக்கிறார் அல்லவா? உனக்கு ஒரு ஆலோசனைக்கான தேவன் வைத்திருக்கிறார் அல்லவா? அந்த ஆலோசனை கேட்டு நடக்கும்போது உனக்கு பாதுகாப்பு, அவ்வளவுதான். எப்படிப்பட்ட பாதுகாப்பு உங்க வாழ்க்கையில் இருக்கும்போது நீங்கள் பலவீனப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஆகவே யுத்தத்துல போகும்போது, ஏய் அந்த சாபம் உனக்கு ஒண்ணுமே வேண்டாம், அதெல்லாம் சாபம் உனக்கு வேண்டாம், அதெல்லாம் சங்காரம் பண்ணி விடு. அங்க இருக்கிற ஆடு மாடுகளை பத்திரமா பாதுகாப்பு வச்சுட்டான். எதுக்கு வச்சா? ஐயோ நான் ஒண்ணும் பண்ணல, ஜனங்க தான் கர்த்தருக்கு பலி எடுக்கும் போதே அதை வச்சு வச்சு கொண்டு வச்சிருக்காங்க. பொய் சொல்ல ஆரம்பிச்சா பாருங்க. இதை குறித்து சொல்ற ஆலோசனை கவனிங்கள். தேவ ராஜ்யத்தின் காணிக்கை பரிசுத்தமானது, அது பாவத்துக்குரியது கிடையாது. துன்மார்க்கமாய் வாழுகிறவர்கள், துணிகரமாய் வாழுகிறவர்கள், அக்கிரமக்காரருடைய காணிக்கை சபையில வரக்கூடாது. வந்தால் காணிக்கை கெட்டு போய்விடும், ஊழியமும் கெட்டு போய்விடும். தேவன் நம்பணும், தேவனை விசுவாசிக்கணும், தேவனை கனம் பண்ணணும். அதுதான் தேவனுக்கு பிரியமான காணிக்கை. எனவே இந்த சவுல் வந்து கொள்ளையில போய் கிடைக்கிறதெல்லாம் வாரி கொண்டு வந்து வச்சு மறைச்சு வச்சுக்கிட்டு, நான் தேவ வார்த்தை நிறைவேற்றிட்டேன்.
ஓ, இப்படிப்பட்ட சவுல் ராஜாவுடைய பரம்பரை நீங்க பின்பற்ற நினைக்கிறீர்களா? பிரச்சனை தான், கடுமையான பிரச்சனை. ஆகவே உன் ஸ்தானத்தை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இன்றைக்கு தேவனோடு பேசுகிறார். பாவ மன்னிப்பு பெறாம ஞானஸ்தானம் பெற்ற மக்கள்லாம் பின்வாங்கி போயிடுவாங்க. உண்மையான சீசத்துவத்துக்கு வராத மக்கள் எல்லாம் ஞானஸ்தானம் பெற்று பிரயோஜனம் கிடையாது. அப்படிப்பட்ட மக்கள் பின்வாங்கி போகும்போது தேவன் நாம இவ்வளவு தூஷிக்கப்படுகிறது பாருங்க. ஆகவே எழுப்பல் தேவத்திட்டத்தில் சீசனாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப பொறுமையான ஒரு பிரச்சனை கிடையாது. எனவே இந்த சவுல் அவன் கொள்ளையின் மேலே பறக்க ஆரம்பித்து விட்டான். இன்றைக்கும் கவனிங்கள், பணத்துக்காக ஊழியம் பண்ண மக்கள் எல்லாம் சவுல் சந்ததியை பின் சென்று இருக்கிறீர்கள். பேரு கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா என்று போக ஜனமே, உன்னை ராஜாவாகவும் ராஜாத்தை தேவன் தள்ளிடுவார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ராஜா நமக்கு தேவையில்லை, அப்படிப்பட்ட ராஜ்யம் ஒன்றும் அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட சத்தியங்கள் சில பேர் குத்துற மாதிரி இருக்கும். ஆம், குத்தும் போது அந்த புண்ணுகள் ஆறிவிடும், அந்த வேதனைகள் மாறிவிடும். தேவனுடைய கிருபை நம்ம நிச்சயமா கிடைக்கும். ஜனங்க சொல்ல கேட்கக்கூடாதுப்பா, தேவன் சொல்றதை கேட்கணும். தேவ ஜனமே, நீ சவுல் ராஜா மாதிரி இருக்கையோ, உன் தகுதியை நம்புகிறாயோ, உன் திறமையை நம்புகிறாயோ, அது உன்னை தோற்று போக வைத்து விடும். தேவ கிருபை உன்னை விலக்கிவிடும். என்ன செய்வாய்? எந்த மேன்மை உன்னை மேன்மைப்படுத்தினதோ, எந்த தேவ கிருபை உன்னை உயர்த்தினதோ, அந்த கிருபை உன்னை விலகி போய்விட்டால் நீ பழைய நிலைமையில மோசமா வந்து விடுவாய். உன் ஜீவியம் சும்மா ஒழுங்கு செய்யப்பட்டு அலங்காரமா இருந்தா பிசாசு பார்த்துட்டு போய் 7 பிசாசு கொண்டு வந்து குடியிருப்பான்னு ஏன் சொல்லவில்லையா? ஆகவே நிறைய தேவனை சேவித்த மக்கள் பின்வாங்கி போய் கிடக்கிறார்கள். வேதவசனம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், துரோகிகளும் பாவிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள், கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்கள் நிர்மூலமாவார்கள். என்ன அநியாயத்தை கண்டோம் தேவனை விட்டு பின்வாங்குவதற்கு? தேவன் நமக்காய் ஜீவனை தந்தாரே, நம்ம பாடுகளை சுமந்தாரே. உன் கஷ்டத்தை நீக்கக்கூடிய வழி கர்த்தரிடத்தில் இருக்கிறது. கண்டுபிடிக்காத வரைக்கும் உனக்கு கஷ்டம் தீரவே தீராது. கர்த்தர் உன் கேள்விக்கெல்லாம் பதில வைத்திருக்கிறார். உன் நெருக்கத்தெல்லாம் விடுவித்து விசாரத்தை வைக்க வல்லவரா இருக்கிறார் தேவனாய கர்த்தர். ஆகவே நீ சவுலை பின்பற்றாத, அது சரியான முறைமை கிடையாது. தேவன் சொல்லு கீழ்ப்படிந்து தேவ சொல்லு நிறைவேற்றினால் நீ மேன்மை காப்பாற்றிக் கொள்வாய், நீ மேன்மை அடைவாய். கடைசியாக இவன் முடிவு என்ன வருது கடைசி நாம் பார்ப்போம். Praise the Lord. ரெண்டாவது காரியம், தாவீது ராஜா, பிரியமான ராஜா என்ன?
தாவீது பாடின நிறைய பாட்டுகளை நாம் பாடுகிறோம். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம். சங்கீதக்காரன் அவன் மியூசிக் வாசிச்சா பேய் ஓடும். இன்னைக்கு மியூசிக் வாசிச்சா பேய் வருது. இல்ல, மியூசிக் வாசிச்சா பேய் நொறுங்குண்டு நிர்மூலமாக வேண்டும். தேவனுக்கு பாடுற பாட்டு பிசாசு போடுற வேட்டு என்று சொன்னேன். ஆமா, பாடும்போது பிசாசு விலகணும், அக்னி இறங்கணும், விடுதலை உண்டாகணும், தேவன் நாம் மகிமை அடையணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றவன் தாவீது. என்ன ஒரு அருமையான சாட்சி அந்த மனுஷன். அந்த வாலிபனை குறித்து எல்லாரும் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? வாசிக்கலாம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 18ஆம் வசனம். அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதித்திரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றான். அரண்மனையில் இருக்கிற ஒரு சேவகனுக்கு இந்த தாவீதை பத்தி தெரிஞ்சிருக்கு. உங்களை பத்தி என்ன தெரியும்? வாலிபர்களே, who are you? உன்னை பத்தி மற்றும் என்ன தெரியும்? ஊர் சுத்தியா? உலகப்புறமான பேச்சு பேசி காரியத்துக்கு எடுக்கிற ஆத்மாவா? யார் நீ என்று மற்றவர்கள் தெரியும். பா, இந்த தம்பி ஜெபிக்கிற மனுஷன், இந்த தங்கச்சி தேவனுக்கு பயப்படுற ஆத்மான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சாட்சி வாழ்க்கை இருக்கா? தாவீதை தேவன் தெரிந்து கொண்டார். Praise the Lord. எப்படி தெரிந்து கொண்டார் தெரியுமா? ரொம்ப ஆசீர்வாதமான வசனம் இது. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இப்பொழுதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனையின் கர்த்தர் சொல்வது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனத்துக்கு அதிபதியா இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தை விட்டு எடுத்து தெரிந்து கொண்டேன். வா, எப்படி தேவன் பேசுறார் பாருங்க. ஆடுகளுக்கு பின்னாடி நடந்தவன் நான் தாவீது. அப்போ ராஜா ஆயிட்டான். எப்படி ஆனா தேவன் ஆக்கினார். எல்லாம் கவனிங்க தேவஜனமே, உன் வாழ்க்கையில ஒரு சிறுமையின் நாட்கள் இருக்கும். தேவன் தெரிந்து கொண்ட சிறுமை நாட்கள். அந்த நாட்களில் என்னவா இருந்தாயோ அதான் நீ. That's the original. அது மீது தான் தேவன் போட்ட பிச்சை தான். எந்த நிலைமையில தேவன் என்னை தெரிந்து கொண்டார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும். அதான் உபாகமம் 5:15, நீ எகிப்தில் அடிமையா இருந்தாய் என்றும் உன் தேவனாய் கர்த்தர் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினால் அங்கு புறப்பட பண்ண நினைக்க வேண்டும் என்று தேவன் பிரமாணத்தை நமக்கு வைத்திருக்கிறாரே. ஆடுகளுக்கு பின்னாடி திரிந்த உன்னை அங்கு நான் எடுத்து உன்னை ராஜாவாக்கினேன், உன் பேர் புகழை உண்டாக்கின தேவன் நான் என்று தேவன் பேசுகிறார். தேவன் பேசுவோம், குத்தி தான் பேசுறாரு.
சில சமயங்கள்ல நம்ம வசனங்கள், தேவ வசனங்கள் நம்ம குத்தும் போது மனசு வலிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, நம்ம கேவலப்படுத்துற கர்த்தர் இல்ல இல்ல இல்ல, நம்ம கனப்படுத்துகிறார். இந்த நிலைமை இருந்தையே உன்னை இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கனே ஞாபகப்படுத்துகிறார். இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமான காரியம். ஜிப்சி ஸ்மித் என்கிற ஒரு தேவ மனுஷன், இங்கிலாந்துல ரொம்ப அருமையான எவாஞ்சலிஸ்ட் அவர். அவங்க அப்பா அம்மா வந்து ஜிப்சி, ஜிப்சி என்றால் ஊசி மணி பாசி மணி விற்கிறவங்க. ஒரு வேன் மாதிரி வச்சிருப்பாங்க. இங்க இருக்கவங்க பைக்கெல்லாம் வச்சிருக்காங்க. அங்க யூகேல இங்கிலாந்துல வேன் வச்சிருப்பாங்க, சட்டி பானை உள்ள வச்சிருப்பாங்க. ஒரு ஊருக்கு போவாங்க, ஊசி மணி பாசி மணி விற்பாங்க, முடிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு போவாங்க. அப்படி ஒரு ஊர்ல போகும்போது அவங்க அம்மா சுகவீனமாகி மரிக்கும் நிலைமையில ஸ்மித்த கையை கூப்பிட்டு கை வைப்பார். ஏசப்பா உன்னை ஆசீர்வதி, கர்த்தர் சேவி, நான் உன்னை மேன்மைப்படுத்துவார். உண்மையாகவே கஷ்டப்பட்ட தாய்மார்கள் நிறைய பேர் தன் பிள்ளைகளுக்கு வைராக்கியமான பக்தியை சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படியே சொல்லிட்டு கண்ணை மூடிட்டாங்க. அந்த மனுஷன் ரொம்ப பக்தியை வைராக்கியமா இருந்து ஜெபம் பண்ணி படிச்சு மேன்மையடைந்து ஊழியக்காரனா மாறினார். ஜான் பனியன் மோட்ச பிரயாணத்தை வாசித்து நேரா பெல்ஃபோர்ட் போயிட்டு அவர் பிரசங்கம் பண்ண பலிபீடத்திலிருந்து இப்படியே முழங்கால் போட்டு, தேவனே, ஜான் பனியன் அபிஷேகம் அதே அபிஷேகத்தில் நிரப்பும் ஆண்டவரேன்னு கேட்டாராம். ஏற்று தேவன் ஆசீர்வதித்து நல்ல ஒரு வல்லமையான ஊழியக்காரனை தேவன் இங்கிலாந்து முழுவதும் அந்த மகனை பயன்படுத்தினார். உடனே ஒரு நாள் பிசாசு சொன்னானா, ஏய் ஜிப்சி ஸ்மித், எவ்வளவு பெரிய ஆளப்பா, உன் பிரசங்கம் கேட்க எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜிப்சி ஸ்மித் ஒண்ணு நினைச்சு பார்த்தானா, ஏய் என்னப்பா நீ மேம்படுத்துறாயா, என்ன மேம்படுத்துற நீ அல்ல தேவன் தான், நாளைக்கு வா நான் யாரு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த ஊசி மணி பாசி மணி பின்னி விற்பாங்கல்ல, அந்த ஊசி அந்த கம்பி அந்த கயிறு எல்லாம் கொண்டு வந்து கோட்ல வச்சுட்டு சொன்னாரா, ஏ பிசாச பாரு, இதுதான் நாங்க, இதுதான் நாங்க, எங்களை உயர்த்தின தேவனாயக்கர் சொன்ன உடனே பிசாசு போயிட்டானா. என்ன சொல்ல வரேன்னா, உன் வாழ்க்கையிலே எங்கிருந்தாய்? சாக கிடந்தாய். மக்கள் உன் மேல மிதிச்சு உன்னை சாகடிக்க நினைச்சாங்க. ஓ, தேவனை நோக்கி கூப்பிடும் போது உன்னை விடுவித்தார் அல்லவா, அது ஏன் மறந்து விடுகிறாய்? தாவீதை மறக்க மறக்கல. ஆடுகளுக்கு பின்னாடி திரிந்தாயே காட்டுல மேட்டுல, அப்பெல்லாம் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று தேவன் பேசும்போது, ஐயோ ஆண்டவரே நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று தன்னை தாழ்த்தினான் தாவீது. இன்னைக்கு தாவீது ராஜாவாயிட்டான். எப்படி இருந்தானா? ஆடுகள் மேய்ச்சிட்டு தான் ராஜாவானான். தேவஜனமே, உண்மையாகவே தேவராஜ்யத்தில் நிறைய பேர் தேவன் மேன்மைப்படுத்திருக்காங்க. உண்மைதான், நிறைய பேர் மேன்மை பெற்ற மக்கள் சவுல் ராஜாவை பின்பற்றுறாங்க. தான் அநியாயம்.
சவுல மாதிரி என் திறமை, என் தகுதி, என் தாலந்து, என் வரம், என் வல்லமை என்று சொல்லுவாயானால் நீ சவுல மாதிரி இருக்கணும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா தாவீது தன்னை தாழ்த்தினான். கர்த்தாவே என் பலனே என்று தன்னை தாழ்த்தினான். சிறுமையில என்னை உதவி செய்த தேவனே என்று பாடினான். தீங்கு நாளிலே கூடாரத்து மறைவில காத்த தேவனே என்று தன்னை தேவனுக்கு உயர்த்தினான். அப்படிப்பட்ட கிருபை உன் வாழ்க்கையில் இருந்தால் உண்மையாகவே நீ தாவீதுக்கு தேவன் கொடுத்த அந்த ராஜ்ய பாரத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாய். ஜீவிய காலம் முழுவதுமே உண்மையா இருக்க வேண்டும், உத்தமமா இருக்க வேண்டும். ஆகவே தாவீது பாடினான், துதித்தான், ஆராதித்தான், தேவனுக்கு பயந்து நடந்து கொண்டான். இப்படிப்பட்ட தாவீதை தேவன் ஆடுகள் பின்னர் தீர்ந்தவனை தேவன் தெரிந்து கொண்டு உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார்? Praise the Lord. 2 Samuel 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்கள் எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்க பெரியவர்களின் நாமத்துக்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். நீ தாழ்மையா இருந்தால் God will do such things to you. பெரிய நாமத்தை உண்டாக்கினேன். தேவன் பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார், கிருபை அளிக்கிறார், கிருபை அளிக்க தேவனா இருக்கிறார். தேவஜனமே, தாவீதின் தேவன் தாழ்மையின் தேவன். தாழ்மையினுடைய கிருபையை தேவன் தாவீதிடம் தந்தார். எனவே அந்த வழிமுறைகளை நீ பின்பற்றினால் you are under the authority of David. David என்றால் தேவனுக்கு பிரியமான, beloved to God, பிரியமானவன். தாவீதை குறித்து நான் வாசிக்கும் போது என்னை ரொம்ப தொட்ட வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் அப்போஸ்தலர் 13:22. பின்பு கர்த்தர் அவனை தள்ளி, சவுலை தள்ளி, தாவீதை அவர்களுக்கு ராஜாவாய் ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். என்ன சாட்சி பாருங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? நான் நினைக்கிறதெல்லாம் தாவீது செய்வான், எனக்கு சித்தமானதெல்லாம் அவன் செய்வான். இத்தனை பெரிய பாக்கியம். இன்றைக்கு நாம் தேவ சித்தத்தை செய்கிறோம். எழுப்பல் ஊழியம் தேவ சித்தம். It's not a ministry, it's not church, it's desire of God, will of God. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து அவர் ஏற்படுத்தும் ராஜ்யத்தில் உள்ள ஜனங்களே, நீ சவுலை பின்பற்றாத, உன் திறமையை பின்பற்றாத, வரம் இருக்கு, வல்லமை இருக்கு, பேய ஓட்டு நாயை ஓட்டுன்னு சொல்லி மாட்டிட்டு முடிக்காத.
கடைசியில் நீ ஓட்டுற பேய் உன்னை ஓட்டி விடும். ஆனா தாவீதை பின்பற்றினால் அந்த தாழ்மை, அந்த உத்தமம் உன்னை நிச்சயமா காத்து நடக்கும். இப்போ கடைசியாக ரெண்டு பேரும் முடிவு என்னன்னு பார்ப்போம்னா, எப்படியும் ஒரு முடிவு வரும்ல. நீங்களோ நானோ யாரோ எவரோ முடிவு நிச்சயமா உண்டு. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் முதலாம் வசனம், பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியும் ஒருவனுடைய ஜனன நாளை பார்க்கிலும் மரண நாளும் நல்லது. என்னது? மரண நாள் நல்லதா? பிறந்து பர்த்டே பர்த்டே கொண்டாடுறீங்களா? அது விசேஷம் கிடையாதப்பா. உன் முடிவு நாள் எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அதான் முக்கியம். நிறைய பேர் வாழ்க்கையை நல்லா ஆவியில் ஆரம்பிப்பான், மாம்சம் முடிச்சிருவான். தேவஜனமே கவனமாக நீங்கள். Where are you going? How you are going to end up your life? வாழ்க்கை எப்படி நீ முடிக்க, அதான் முக்கியம். அதான் மிக முக்கியமான காரியம். ஜீவன தேவனா கர்த்தர் கிருபை செய்வாராக. Praise the Lord. Thank you Jesus. 1 Samuel 31வது அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சவுலுக்கு விரோதமாக யுத்தம் பலத்தது. வில் வீரர் அவனை கண்டு நெருங்கினார்கள். அப்பொழுது சவுல் வில் வீரரால் மிகவும் காயப்பட்டு ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவருடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினாலே அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். சவுல் செத்து போனதை அவன் ஆயுதாரி கண்டபோது அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோடு கூட செத்து போனான். அப்படியே அன்றைய தினம் சவுலும் அவன் 3 குமாரரும் அவன் ஆயுததாரியும் அவருடைய எல்லா மனுஷரும் ஒருமிக்க செத்து போனார்கள். எவ்வளவு வேதனையா இருக்குன்னா, யாரப்பா இவன்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சவுல். ஏன் அவன் பிள்ளை செத்தான்? இவன் செஞ்ச பாவம் தான். ஆயுததாரி உடன் ஊழியக்காரன் ஏன் செத்தான்? ஐயோ நம் எஜமான செத்தான், நான் என்ன செய்ய, அவனும் செத்தான். ஒட்டு மொத்தமா சாவு சாவு சாவு. தேவன் சாவ ஜெயித்தவர் தேவன் என்ன. ஆகவே தேவனோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஜனமே, பிரசங்கம் நினைக்காத, நீ சவுல் முறைமை பின்பற்றினால் முடிவு தான், இதுதான் முடிவு. சவுலுடைய முறைமை சரியான முறைமை கிடையாது. அவன் மரம் திரும்புவதற்கு பதிலாக அவன் பேர் புகழை ஸ்தம்பத்தை நாட்டு என்னை மேன்மைப்படுத்தி என்று சவுல் சாமுவேலை கேட்டுக்கொண்டார். முடிவுல பத்திரமான வேதனை. ஒரு பட்டயத்தை நாட்டி மேல விழுந்து சாவது என்ன அகோரமான தற்கொலை தெரியுமா? அது பயங்கர வில்லு அடிச்சு பண்ண காயம் ஏற்பட்டு வேதனை தாங்க முடியல. ஆயுதாரி என்ன கொன்னுட்டான், அவன் கொண்டு வானா, கூட இருக்கவன் அவன் அநியாயம் பண்ண பயந்தான், அவன் பயந்தானா, அமைதியா இருந்துட்டான். பட்டயத்தை நட்டு மேல விழுந்து செத்து போனான். மகனும் செத்து போனான், கூட இருந்தவனும் செத்து போனார்கள். இப்படிப்பட்ட அகோரமான காரியம் கடைசி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஜனங்கள் சாகிறார்கள். தேவனான ஜனமே, நீ ஏன் சாக வேண்டும்? உனக்காய் செத்தவர் ஒருத்தர் இருக்காரே, உன் மரணத்தை சுமந்த ஒருத்தர் இருக்கும்போது why should you die? தேவனை படைச்ச ஜீவனை நான் மாய்த்துக் கொள்வேன் சொல்ற சாபங்கள் தேவ ஜனங்கள் மத்தியில் இருக்கக்கூடாது. நீ தேவன் நம்பினால் உன் முடிவு சம்பூர்ணமா தேவன் மாற்றுவார். அல்லேலூயா. அவை சவுலின் வழிமுறை நாம் பின்பற்ற போவது கிடையாது. அது ஒரே மரணத்தின் வழிகள். தாவீதுல முடிவு எப்படி இருக்கு பாருங்க. 1 நாளாகமம் 29 அதிகாரம் 28 வசனம். அவன் தாவீது தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முது வயதிலே மரணம் அடைந்தான். மறைந்த பின்பு அவன் குமாரனாகிய சாலமோன் அவன் ஸ்தானத்தில் அரசாண்டான். எப்படி விட முடிவு பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இதுதான் கிறிஸ்து தருகிற ஆசீர்வாதம். தேவன் நம்பினால் உன் வாழ்க்கையில தீர்க்காயுசை பெறுவாய். நீ ஏன் காலத்து முன்னாடி சாக வேண்டும் என்று தேவன் கேட்கிறாரே, அப்படிப்பட்ட நிலைமை அல்ல. உன் வாழ்க்கையில தீர்க்காயுசை பெறுவாய், தீர்க்கமாய் ஜீவிப்பாய். அது மாத்திரமல்ல, ஐஸ்வர்யத்தை தேவன் தந்து ஆசீர்வதிப்பார். மேன்மையான ஆசீர்வாதங்களால் நீ நிரப்பப்படுவாய். மேன்மையான கிருபையினால் நிரப்பப்படுவாய். எப்படிப்பட்ட கிருபை எனக்கு கிடைக்கும்? மகிமை உள்ளவனாய் எழுப்பத முன்னடையாளமே மகிமைதான். சமீபத்தில் ஒரு அருமையான ஒரு சகோதரி தேவனுக்குள் பிரவேசித்த போது அவன் திடீர்னு ஒரு நாள் உணர்வு வந்தது, எப்படியாவது சர்ச்சுக்கு போனோம். அவன் சர்ச்சுக்கு வந்து 1.5 வருஷம் இருக்கும். பலவீனத்து நிமித்தம் வர முடியல, ஆனா வரணும். வந்து ஆளை கையை தாங்கி கூட்டு ஒண்ணு வந்தாங்க. வந்து ஜோமனம் வல்லம் இறங்கிட்டு, இறங்கின உடனே திருப்பி போகும்போது நடந்து போறாங்க. அதன் பிறகு ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள தேவன் எடுத்துக்கொண்டார். எப்படி எடுத்துக்கொண்டார்? இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போறேன், நான் ஆயத்தம் பண்ணார் கர்த்தர். தேவன் ஆயத்தப்பட்டார். திடீர்னு அந்த டிவி ஆஃப், டிவியில கர்த்தர் செய்தி தான் ஆஃப் பண்ணுங்க, ஏன்னா தேவன் எடுத்துக்கொள்ள போறார் இது சொல்லிட்டு இப்ப நடந்ததானே உங்களுக்கு தெரியுமே, அப்படியே கண்ணை மூடிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆனந்தம் பாருங்க. நீங்க தேவன் நம்பினால் உன் முடிவை சம்பூர்ணமா தேவன் மாற்றுவார்.